நான் வாடகை தளத்தில் போகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. ஈச்சனாரி கிருஷ்ணன் பேசுகிறேண்ணா. நான் 2015 அப்படி சிங்கிள் ஓனர்ண்ணா. ஆனால் எஃப்சி மட்டும் பாருண்ணா, பர்மனெண்ட்டு இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குதுண்ணா. நான் வண்டி விலைக்கு இருக்குண்ணா. யாராவது நம்ம நண்பர்கள் ஏதாவது தேவைப்பட்டால் என்னுடைய தனியாக எழுதிக்குவாங்கண்ணா. 2 ரூபா சொல்கிறாங்கண்ணா. நான் வாடகை தளத்தில் போகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. ஈச்சனாரி கிருஷ்ணன் பேசுகிறேண்ணா. நான் 2015 அப்படி சிங்கிள் ஓனர்ண்ணா. ஆனால் எஃப்சி மட்டும் பாருண்ணா, பர்மனெண்ட்டு இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குதுண்ணா. நான் வண்டி விலைக்கு இருக்குண்ணா. யாராவது நம்ம நண்பர்கள் ஏதாவது தேவைப்பட்டால் என்னுடைய தனியாக எழுதிக்குவாங்கண்ணா. 2 ரூபா சொல்கிறாங்கண்ணா. நான் வாடகை தளத்தில் போகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. ஈச்சனாரி கிருஷ்ணன் பேசுகிறேண்ணா. நான் 2015 அப்படி சிங்கிள் ஓனர்ண்ணா. ஆனால் எஃப்சி மட்டும் பாருண்ணா, பர்மனெண்ட்டு இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குதுண்ணா. நான் வண்டி விலைக்கு இருக்குண்ணா. யாராவது நம்ம நண்பர்கள் ஏதாவது தேவைப்பட்டால் என்னுடைய தனியாக எழுதிக்குவாங்கண்ணா. 2 ரூபா சொல்கிறாங்கண்ணா.